அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விநாயகர் சதுர்த்திலாம் முடிஞ்சிருக்கும். சில பேர் 3 நாள் விநாயகர் வச்சுருப்பாங்க, சில பேர் ஒரு நாள் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள்லேயே வந்து விநாயகரை வந்து காலையில் வச்சு ஈவினிங் எடுத்துருவோம். நம்ம வந்து அப்போலேருந்து அதான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் சண்டே ஸ்பெஷல் பண்ணுவோன்னு சொல்லிட்டு யாராவது எப்படியாவது போங்கன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக போடுவோம். அதனால் இந்த முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடை வச்சு ஒரு தொக்கு. நெத்திலி கருவாடை வச்சு ஒரு தொக்கு. நல்லா வந்து நெத்திலி கருவாடு, சின்ன வெங்காயம், பூண்டு நல்லா வந்து எல்லாத்தையுமே வந்து நசுக்கி, கட் பண்ணல, பூண்டு இதெல்லாம் வந்து நசுக்கி, பூண்டு ப்ளஸ் வந்துட்டு சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா நசுக்கி எடுத்துக்கிட்டு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடை வந்து தலையை கிள்ளிட்டு சுடுதண்ணில் போட்டு ஒரு 20 நிமிஷம் அதுமாரி வச்சுருந்தோம். நல்லா க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற வச்சு அதில் உள்ள கிருமிகள் அந்த இதெல்லாம் போய்டுன்றதுனால பண்ணோம். ஸோ அப்புறம் எப்பயும் மாதிரி சின்னதாக ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு நசுக்கி வச்சுருந்த அந்த பூண்டு நிறையா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போட்டு எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வீட்டில் வச்சுருந்த மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு போடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா கருவாடு வந்து என்ன தான் க்ளீன் பண்ணாலும் உப்பு அதில் கொஞ்சம் இருக்கும்ல. ஸோ அதனால் உப்பு இப்போ போடலை. லாஸ்ட்டாக நம்ம வந்து கருவாடுலாம் போட்டு கொஞ்சமாக கொதிச்ச பிறகு அப்புறம் செக் பண்ணிட்டு உப்பு போட்டலாம்னு சொல்லிட்டு உப்பு மட்டும் போடல. ஸோ இது நல்லா வந்து தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு கழுவி வச்சுருந்த நெத்திலி கருவாடை போட்டாச்சு. கருவாடு இப்போல்லாம் வந்து செய்கிறது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா வீட்டில் ஸ்மெல்லு வருது, சில பேர் பிடிக்கல. 4 பேர் வீட்டில் இருந்தாங்கன்னா ஒரு ஆளுக்கு பிடிக்கிறதில்ல. அதனால் கருவாடு செய்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஆனால் சில இடங்கள்லாம் கரெக்டாக கம்பல்சரி பண்ணிகிட்ருக்காங்க. இது என்னென்னா ஒரு மாதத்துக்கு ஒரு 2 டைம் சாப்பிட்லான்னு வச்சிங்களேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு டேஸ்ட்டு. தொக்கு மாதிரி வைக்கிறது, ரசம் வச்சுக்கலாம் இது கூட, இல்லை சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். இதில் கொஞ்சம் பழையது கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் பையன் தான் சாப்பிட்றாரு.